Welcome to Kala's Curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா வேர்க்கடலை வைத்து தேங்காய் சேர்க்காம அருமையான ஒரு சட்னி தான் பண்ணியிருக்கிறேன். இது வந்து தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். பாருங்கள், இன்றைக்கி நான் வந்து இட்லிக்கு தான் இந்த சட்னியை பண்ணியிருக்கிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இது ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, தோசை கூடயும் ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேர்க்கடலை சட்னி ஹெல்த்தியானதும் கூட. அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த சட்னி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கி கப்பு வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் தோலோடு உள்ள வேர்க்கடலை கிடைச்சாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வேர்க்கடலை வந்து ரோஸ்டட் வேர்க்கடலை கடையிலேருந்து வாங்கினது, வறுத்து வாங்கினது தான். ஆனாலும் நான் வந்து ஒரு கொஞ்சமாக சூடு பண்ணிடுறேன். நீங்கள் வந்து பச்சை வேர்க்கடலை வாங்குறதா இருந்தால் நல்லா வறுத்துக்கோங்க. அதோட நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துக்கோங்க. தோல் உள்ள வேர்க்கடலைன்னா அந்த தோலை வந்து மாற்றிட்டு தான் நீங்கள் சட்னி ஆட்டணும். ஏன்னா அது வந்து ஒரு கசப்பு தன்மை வந்துடும் அந்த தோலோடு நீங்கள் சேர்த்து அரைச்சிங்கன்னா. இந்த மாதிரி தோலெல்லாம் மாற்றினதுக்கு அப்புறம் தான் அதை நாம் சட்னி ஆட்டணும். இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இதை எப்படி வறுத்துடுறேன். இந்த வேர்க்கடலை வந்து வறுபட்டது போதும். ரெண்டு நிமிஷம் இப்படி சூடு பண்ணேன். இதை வந்து மாற்றிடுறேன். இந்த பேனில் வந்து நாம் இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக போதும், சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடானதும் நாம் இதில் ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நாலு பல் பூண்டு சேர்க்குறேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக புளி, கொஞ்சமாக போதும். ஒரு ஏழு எட்டு காஞ்ச மிளகாய் இதையும் சேர்த்து ஃப்ளைமை கம்மி பண்ணி வச்சுட்டு வறுத்துடலாம். ஃப்ளைம் வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த புளியும் அந்த பூண்டு எல்லாமே நல்லா வதங்கணும். பாருங்கள், இந்த பூண்டோட நிறம் மாறிடுச்சு. இதையும் நாம் வந்து மாற்றிடலாம், தீஞ்சு போகக்கூடாது. நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து நாம் வறுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலையை சேர்த்துடலாம். வேர்க்கடலையை சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து ஒரு கால் கப்பு பொட்டுக்கடலை சேர்க்குறேன். அப்புறம் நாம் இந்த வதக்கி வச்சுருக்கக்கூடிய மிளகா, காஞ்ச மிளகா, புளி, பூண்டு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும்.
ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம், ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். இதை வந்து நாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருக்கட்டும். சட்னியை வந்து நாம் இந்த பவுலுக்கு மாற்றிடலாம். கொஞ்சம் லூஸாக தான் இருக்கணும் இது எப்போவுமே. பார்த்தீங்களா, இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க, ரொம்ப திக்காக வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் இந்த மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும், ரொம்ப ஃபைனாகவும் அரைக்க வேண்டாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கட்டும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். காரம், உப்பு, புளி எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்கள் உப்பு வேணால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தாளித்து சேர்த்துடலாம். பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் போதும். இந்த எண்ணெயில் வந்து ஒரு டீஸ்பூன் கடுகு, அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் சீரகம், இதெல்லாம் பொரியட்டும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாவையும் சேர்த்துடலாம். பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்க்குறேன். இந்த உளுந்தம்பருப்பு வந்து சுவந்து வரணும். சீரகம் வந்து தீஞ்சு போகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நாம் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு பத்து சின்ன வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்தா போதும். வதங்கட்டும். நல்ல கோல்டன் ப்ரௌனாக இந்த வெங்காயம் வதங்கணும்னு கிடையாது, ஒரு முக்கால்வாசி வதக்குனா போதும். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சு பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கிறேன். பாருங்க, நம்ம வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. இப்படி வதங்கினா போதும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப சுவக்கெல்லாம் வதக்கணும்னு கிடையாது. முக்கால்வாசி வதங்கிடுச்சு. இதை வந்து நாம் சட்னியில் சேர்த்துடலாம். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம தாளித்ததை இதில் சேர்த்துடலாம். இதுவும் சேர்க்கும்போது இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து கிளறி விட்டுடலாம். தேங்காய் சேர்க்காத இந்த வேர்க்கடலை சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.